ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்னைக்கு என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா காலை ரொட்டீன் பிளாக் தான். ஐயோ, என் நெத்தி போக போக அப்படியே இப்போ இது வரைக்கும் போய் சொட்டையாயிரும் போலக்குதே. ஃபஸ்ட்டு ஸ்கூல் டைமில் பார்த்தீங்கன்னா என் நெத்தி இவ்வளோ தான் இருக்கும், ஃபுல்லாக முடியாதான் இருக்கும். எல்லாருமே கேட்பாங்க, என்னடி உனக்கு சின்ன நெத்தியாக இருக்குது அப்படின்னு. அவங்களுக்கெல்லாம் அப்போவே இந்த மாதிரி தான் இருக்கும், எனக்கு இவ்வளோ தான் இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இவ்வளோ போயிடுச்சு. இன்னும் கொஞ்ச நாள் ஆனால் இப்படி ஆயிரும். முடியும் வேறு எல்லாமே எங்கே பாருங்க கொட்டிடுச்சுங்க பாருங்க. இப்போ தலை சீவனோடனே இங்கே பாருங்க எவ்வளோ முடி வந்திருக்குன்னு பாருங்க. நரைச்சும் போச்சு, கொட்டியும் போச்சு. என் நிலமையே பாருங்க, ஏதோ ஐம்பது வயசு கிளவி மாதிரி ஆயி ஆயிடுச்சு இப்போவே தலை. சரி ஓகே, இன்னைக்கு வந்து எங்கள் வீட்டில் என்ன சமையல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இட்லியும் தக்காளி குழம்பும் தான். ஆனால் அதில் என்ன ஸ்பெஷலுன்னு பார்த்தீங்கன்னா எங்கள் பெரியம்மா தான் வந்து மாவு அரைச்சி வச்சாங்க. அவங்க எப்போ அரைச்சி வச்சிங் வச்சாங்கனாலும் ஒன்றா இட்லி வந்து நல்லா கல் மாதிரி இருக்கும், சாப்பிட்டோன்னு விக்கிட்டு போயிடணும் அந்த மாதிரி இருக்குது. இன்னொன்று என்னன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப நேரம் வேக விட்டாலுமே எப்படி சொல்கிறது, உள்ளே வந்து ஒரு மாதிரி மாவு இப்படி பிச்சை சாஃப்டாக வராமல் ஒரு மாதிரி கொல கொலன்னு மாவு மாதிரி ஒரு மாதிரி இருக்கும், வெந்தும் வேகாத மாதிரி அந்த மாதிரி ஒரு கேவலமான கண்டிஷனில் இருக்கும். அதான் பயமாக இருக்குது. இன்னைக்கு எப்படி இருக்க போதோ தெரில. இங்கே பாருங்க, நான் தான் வந்து இட்லி ஊற்றி வச்சிருக்கிறேன். எந்த கண்டிஷனில் வரப்போகுதுன்னு தெரில. எனக்கு வந்து கல் மாதிரி இருந்தால் கூட பரவாயில்ல, ஆனால் வந்து குழம்புல ஊற வச்சாலும் சாப்பிட்டுக்கலாம். அந்த மாவு மாதிரி இருந்தால் இறங்கவே இருக்காது. தோசை தான் ஊற்றி சாப்பிடுவேன். அதனால தான் ஒரு அலசல் மட்டும் ஊற்றி வச்சுருக்கேன், பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. பார்த்துட்டு தான் வந்து நம்ம முடிவு பண்ணணும், அடுத்தது ஊற்றி வைக்கலாமா இல்லை வேண்டாமா அப்படின்னு. இதுதான் வந்து எங்கள் வீட்டில் இன்னைக்கு ஸ்பெஷல். உங்கள் வீட்டில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். நேற்று வந்து ஊருக்கு போயிட்டேன், அதனால் வந்து நான் வீடியோ எடுக்கவே இல்லை, எந்த வீடியோவும் போட்டிருக்க மாட்டேன். நிறைய பேர் வந்து நிம்மதியாக இருந்திருப்பீங்க, ஒரு சிலர் வீடியோ வரலன்னு நினச்சிருப்பீங்க. இன்னைக்கு தான் வந்து வீடியோ எடுக்கிறேன். பெரியம்மாவும் பெரியப்பான் தான் வந்து வெங்காயம் தோல் உரிச்சு கொடுத்துட்ருக்குறாங்க. அதுக்கப்புறமா நம்ம வந்து வெங்காயமெல்லாம் வதக்கிட்டு இங்கே வந்து ஆட்டாங்கல்ல தான் போட்டு ஆட்டணும். அதனால் பெரியம்மா ஆட்டி கொடுத்துருவாங்க. நான் எப்பவுமே ஆட்ட மாட்டேன். எனக்கு இந்த இப்படி இது பண்ணும்போது இந்த ஓரத்துலலாம் வந்து புண்ணாயிரும், அது என்னன்னு தெரில. அதனால நான் ஆட்டாங்கல்ல ஆட்டுறதே கிடையாது. இப்போ வந்து பெரியம்மா ஆட்டி தருவாங்க, இல்லைன்னா நான் பக்கத்து வீட்டில் கொண்டு போய் மிக்சியில் அரைச்சிட்டு வந்துடுவேன். என்ன பண்ண போகிறேன்னு தெரியல. ஆராதனா குட்டி வந்து இன்னும் தூங்கிட்டு இருக்கிறாங்க. நைட்டு வந்து பத்து மணிக்கு தூங்கிட்டாங்க, இருந்தாலும் என்னன்னு தெரியல இப்போ தூங்கிட்டு இருக்கிறாங்க. தூங்கிட்டு கொஞ்ச நேரம் நம்ம வந்து அதுக்குள்ளே வேலையை கட கட கடன்னு முடிச்சிடலாம். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இட்லி வேகட்டும். அது என்ன கண்டிஷனில் இருக்குது, எந்த மாதிரி வந்திருக்குதுன்னு நான் சொல்கிறேன் உங்களுக்கு. ஓகேங்களா? இந்த பொண்ணை பாருங்க, பாய் எங்கே இருக்குது, தலகாணி எங்கே இருக்குது, பெட்ஷீட் எங்கே இருக்குது, இந்த பொண்ணு எங்கே இருக்குன்னு பாருங்க. எடுத்து படுக்க வச்சோம்னா உடனே எந்திரிச்சிருவாங்க. அதனால கம்முன்னு தூங்கட்டுன்னு விட்டுட்டேன்.
பெரியம்மா வெங்காயம் தொளிச்சு கொடுத்துட்டு பாத்திரம் கழுவிட்டு இருக்காங்க. பெரியப்பா உட்காந்து அதை பார்த்துட்டு இருக்காங்க. இப்போல்லாம் எங்கள் பெரியம்மாவை காணோம்னாவே பெரியப்பா எங்கே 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 கேட்குறாங்க. என்னன்னு தெரில. அவங்க கஷ்டம் அவங்களுக்கு. ம் வருகிறாங்க. டீ குடிச்ச டம்ளர் கழுவிட்டு இருக்கிறாங்க. தண்ணி ஒரு நாள் விட்டு ஒரு நாள் தாங்க ஃப்ரெண்ட்ஸ் வருது. நேற்று சாயந்தரம் தண்ணி வந்துச்சு, எல்லாம் பிடிச்சி நிறச்சி வச்சாச்சு. துணி துவைக்கணும். ஃப்ரெண்ட்ஸ் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் பெரியம்மா குச்சியில் குத்தி பார்த்துட்டு வெந்துருச்சுன்னு சொல்லி சொல்லிட்டாங்க. அடுப்பை வந்து நம்ம ஆஃப் பண்ணிட்டு இட்லி வந்து எடுத்து போட்டுடலாம். எப்படி வந்திருக்குதுன்னு பார்க்கலாம். சாஃப்டாக வந்திருக்குதா இல்லை என்ன கண்டிஷனில் வந்திருக்குது? ஃப்ரெண்ட்ஸ் இட்லி வந்து எடுத்து போட்டேன். இங்கே பாருங்க என்ன கண்டிஷனில் இருக்குதுன்ட்டு. அதாவது சாஃப்டாகவும் இல்லை கல் மாதிரியும் இல்லை. நான் சொன்னேன் இல்லைங்க பாருங்க எப்படி ஒட்டுதுன்னு. பரவாயில்ல ஓரளவுக்கு இன்னைக்கு ஏதோ கொஞ்சம் பரவாயில்ல. ஒரு மாதிரி இங்கே பாருங்க பிசுன்னு ஒட்டுதா. தோசையே ஊற்றி சாப்பிட்டுக்கலாம் போல இருக்குது. இவங்க டீ குடிச்சிட்டு இருக்கிறாங்க. டீ ஏய் பால் டீ சரி குடி சரி குடி. நான் வந்து தக்காளி பழ குழம்புக்கு வந்து வணக்கிட்டு இருக்கிறேன். முழுசு முழுசாக ஏன் போட்டேன்னு நினைப்பீங்க. குட்டி குட்டியாக இருக்குது. வீடியோ பார்க்குறதுக்கு ஓரளவுக்கு தெரியுதா? நான் வந்து குட்டி குட்டி தக்காளியாக தான் இருக்குது. அது ஒன்றும் பிரச்சனை, நல்ல தக்காளியாக தான் இருக்குது. அதனால வந்து போட்டு வதக்கிட்டு இருக்கேன். நல்லா வதக்கிட்டு அரைச்சிட்டோம்னா நல்லா கழுவி தான் போட்டிருக்கேன். ம் என்னம்மா என்னம்மா இட்லி. ம் ம் ஹாய் சொல்லு. ஹாய். ஆராதனா குட்டி ரெடி ஆயிட்டாங்க. எதுக்கு? ம் ஆ அக்கா இல்லையா? பாருங்க எங்கள் பெரியம்மா ஆடிட்டு இருக்கிறாங்க. ம் பாருங்கள் குழம்பு வச்சு சாப்பிடலாம். இட்லி எங்கய்யாம்மா சாப்பிடலான்னு எங்க?
இங்கே ம் வீட்டில்.
இங்க
இது வீடா அப்படின்னு கேட்டுச்சு, ஆமான்னு சொன்னேன். ஊரில் இருக்கிறது வீடா அப்படின்ச்சு, ஆமான்னு சொன்னேன். அப்போ அஞ்சு வீடா அப்படிங்குது.
ஆமாம்மா, வீடா ஊரு வீடா.
ஆமா, எல் எல்லா வீடும் நம்ம வீடு. யாராதனா அஞ்சு வீடு, அந்த ஊர்ல இந்த ஊர்ல இங்க. ஆ
அங்க அங்க
அந்த வீட்டுக்கெல்லாம் போனால் அடிச்சு போடுவாங்க, அதெல்லாம் வேற வீடு. அவர் பாருங்க புத்தர் மாதிரி உட்காந்து பார்த்துட்டு இருக்கிறாரு.
அங்க அங்க இங்க.
ஆட்டுட்டு நான் காட்டிட்டேன், ஆட்டு பெரியம்மா. ஃப்ரெண்ட்ஸ், குழம்பு வந்து தாளிச்சு விட்டாச்சு. கொதிச்சு நல்லா பச்சை வாசம் போனோடனே நம்ம வந்து இட்லியும் குழம்பும் ஊற்றி சாப்பிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா குழம்பு வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நான் வந்து சாப்பிட போகிறேன். ஆராதனா, இட்லி சூப்பராக இருக்குதா குழம்பு சூப்பராக இருக்குதா எது? ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் கேட்கறதுக்கு முன்னாடியே ஆராதனா குழம்ப மட்டும் கை தொட்டு சூப்பர் அப்படின்னு சொல்லுச்சு. ஏவா இட்லி தான் நல்லா இருக்குதா?
இது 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 அஞ்சு.
எது குழம்பு நல்லா இருக்குதா? காரமெல்லாம் சூப்பராக இருக்குது. அதாவது காரம் கரெக்டாக இருக்குது, டேஸ்ட்டாக இருக்குது. இட்லி நல்லா இருக்கோ இல்லையோ, குழம்பு பர்ஃபெக்டாக வந்திருக்கு இந்த டைம். யாராவதுனா இட்லி மட்டும் சாப்பிட்டா இருந்தால் செமையாக இருந்திருக்கும். பாரு, வாங்க சாப்பிட சொல்லு. ஆ வாங்க, அம்முந்து அமுந்து அமுந்துன்னு சொல்லுது, சாப்பிட்றேன்னு சொல்ல தெரில. அப்படியே சாப்பிடுமா, எதுக்கு இப்படி பண்ண? கொஞ்சம் கொஞ்சமாக தொட்டு சாப்பிடுன்னு சொன்னால் எதுக்கு இப்படி பண்ண? ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா திருப்தியாக நல்லா வயிறார சாப்பிட்டாச்சு. இங்கே பாருங்க, பக்கத்து வீட்டுக்கு போனேன், முல்லைப்பூ இருந்துச்சு. ரோஸ் பார்த்தீங்கன்னா அழகாக டார்க் கலரில் இருந்துச்சு. நம்ம வீட்டில் வந்து லைட் லைட் ரோஸ் தான், அந்த பன்னீர் ரோஸ் தான் இருக்கும். அது அவ்வளோக்கா வைக்கிறது இல்லை. ஆனால் இது பாருங்க அழகாக இருந்துச்சு. என்னதான் நம்ம வீட்டில் இருந்தாலும் அடுத்தவங்க வீட்டில் இருந்தால் தான் அழகாக தெரியுது. அது அப்படியே இருக்கும் நம்ம வீட்டில். ப பறிச்சே வைக்க மாட்டோம். முல்லைப்பூ கொஞ்சமாக இருந்துச்சு, பறித்து அங்கேயே உட்காந்து கட்டி கொண்டு வந்தாச்சு ஆராதனா குட்டிக்கும் எனக்கும். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், சாப்பிட்டாச்சு. இட்லி நல்லா இருந்துச்சோ இல்லையோ, குழம்பு உண்மையாலுமே நல்லா இருந்துச்சு. உங்கள் வீட்டிலலாம் என்ன ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். ஃப்ரைடே அவ்வளோதான், இனி சாப்பிட்டு முடிச்சாச்சு. ஃபோனில் வந்து சார்ஜ் இல்லை, நான் சார்ஜரும் எடுத்துகிட்டு வராமல் வந்துட்டேன், மறந்துட்டு. போய் பக்கத்து வீட்டில் தான் வாங்கிட்டு வந்து போடணும். கரண்ட்டு வேறு போயிடுச்சு. ஆராதனா குட்டி சாப்பிட்ருக்காங்க, பெரியம்மா இன்னும் சாப்பிடல, பெரியப்பா சாப்பிட்டாரு. ஓகே, அவ்வளோதான், மார்னிங் வேலை முடிஞ்சு. இனி ஈவினிங் பார்க்கலாம். இன்னைக்கு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு மதியம் வந்து சாப்பாடு வந்து தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன், அதை தான் வந்து நம்ம தயிர் வாங்கிட்டு வந்து கரைச்சி குடிக்கணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த வீடியோ முடியுது. அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.